தமிழ்நாடு அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் எழுபத்தி ஒன்பதாயிரம் சதுரடி பரப்பளவில் இக்கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது இக்கட்டடத்தில் ஒவ்வொரு குடியிருப்பிலும் சதுரடி பரப்பளவில் பல்நோக்கு அறை சமையல் அறை குளியல் அறையுடன் கூடிய ஒரு படுக்கை அறை ஆகிய உள் அமைப்புகளுடன் ஒரு தளத்திற்கு பதினாறு குடியிருப்புகள் வீதம் ஆறு தளங்களில் மொத்தம் தொன்னூற்றி ஆறு குடியிருப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது மேலும் குடியிருப்புகளுக்கு தேவையான நான்கு மின் தூக்கிகள் அவசர கால வெளியேறும் படிக்கட்டு உட்பட மூன்று படிக்கட்டுகள் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் வசதி மாற்றுத்திறனாளிகளுக்கென சாய்வு தள வசதி சிசிடிவி மற்றும் தீயணைப்பு கருவிகள் குடிநீர் வசதி கழிவு நீர் இணைப்பு உட்புற அணுகுசாலை தெருவிளக்கு சுற்றுச்சுவர் உள்ளிட்ட அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளின் பணிகள் முடிக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்டு அரசு அச்சக பணியாளர்கள் பயன்பாட்டு வழங்கப்படுகின்றது இக்கட்டடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி